மேற்கு கோபுர வாசலில் நுழைந்து கோவிலின் வடபக்க சன்னதி லக்ஷ்மி நரசிம்மருக்கு ஏறுவதற்குள் மூச்சிரைத்தது அன்னத்திற்கு. குதிகால் வேறு விண் நின்றது. கொஞ்ச நாட்களாகவே இரண்டு குதிகால்களும் காலை எழுந்ததுமே வலிக்கின்றன. ஏதேதோ தைலம் களிம்பு தடவி பார்த்தும் பலன் ஒன்றும் இல்லை. அதுவும் கோவில் பிரகார கருங்கல்லில் கால் வைக்கையில் உயிரே போவது போல வலிக்கிறது. தன்னை மீறி கண்ணில் திரண்ட நீரை சுண்டி எறிந்தவள் பாதத்தை உயர்த்தியபடியே கோவிலுக்குள் நுழைந்தாள். நேரே கருடஸ்தம்பம். நமஸ்கரித்து இடப்பக்கம் நின்று கும்பிடு போட்டு நேராய் தாயார் சன்னதி. தினமும் அவள் ரொட்டீன் இதுதான். கோவிலுக்குள் வழக்கம் போல ஈ காக்க இல்லை. எப்போதும் ஒரு நிசப்தமும் அமைதியும் ஊடாடி உள்ளுக்குள் இனம் புரியாத பயத்தை உண்டு பண்ணும். அதை அனுபவிக்க அவள் மனம் உள்ளூர விரும்பும். துளசி மாடத்தை சுற்றி படிகளில் ஏறுகையில் வேணு தீட்சிதர் உட்கார்ந்திருந்தவர் எழுந்து பஞ்சகச்சத்தை இழுத்து வைத்துக் கொண்டார். வாங்கோ மில்காரம்மா. தட்டில் அவள் கொடுத்த பூக்களை வாங்கி கொண்டு தீபாரதனை காட்ட திரும்பினார். கைகள் அனிச்சையாக வேலை செய்து கொண்டிருக்க வாய் வழக்கம் போல் வம்பளந்தது. என்ன உங்க ஆத்துக்காரரே காணும், ஆளே காணுமே. ராம்நவமி அன்னைக்கு பார்த்தது, அதுக்கப்புறம் வரவே இல்லை. அன்னைக்கு மட்டுமே வருவாரு, மற்றபடி கோயிலுக்கு வரதே அவருக்கு தான் பிடிக்காதே. மனதுக்குள் முணங்கிக் கொண்டவள் புடவை தலைப்பில் கை வைத்து தீர்த்தம் வாங்கி சடாரி சேவித்து குங்குமத்தோடு வாசற்படியோரம் அமர்ந்து கொண்டாள். அம்மன் கிளிப்பச்சை புடவையில் நீல பார்டருடன் தகதகத்தாள். சிவப்பும் பச்சையுமாய் கற்கள் பதித்த காசு மாலை ஹாரம் கழுத்தில் மின்னிக் கொண்டிருந்தது. இப்படி ஒன்றைதான் சிறு வயதில் அடம் பிடித்து ஆசாரியிடம் செய்து வாங்கியிருந்தாள். சங்கிலியும் பதக்கமுமாய் 8 பவுன் இருக்கும். அதன் டாலர் கையகலத்துக்கு அப்படி ஒரு டிசைனில் இருக்கும், சிவப்பும் நீலமுமாய். அதை கழுத்தில் போட்டதும் ஒரு ராஜ கம்பீரம் வந்த மாதிரி உணர்வாள். அப்போது யார் என்ன கேட்டாலும் சரி என்பாள். அப்படித்தான் திருமணத்துக்கு ஒப்புக்கொண்டதும். இப்போதோ இயலாமையில் நெஞ்சு விம்மியது. எவ்வளவோ இழந்தாயிற்று. ஆனால் அம்மன் கழுத்தில் கிடந்தது அவளை ரொம்பவே தொந்தரவு செய்தது. தன்னுடையதை இல்லாமல் பண்ணிவிட்டு அம்மன் மட்டும் பளபளப்பது என்ன நியாயம்? இப்படியெல்லாம் நினைக்கலாமா? சாமி குத்தம் வருமோ என்னமோ? ஏற்கனவே என்ன பாவம் செஞ்சேனோ இந்த பாடுபட வேண்டியிருக்கு. இதுல இந்த நினப்பு வேற. தலையை உலுக்கிக் கொண்டாள்.
பரிகாரம் என்பதால் தான் மாமியும் வீட்டுக்காரரும் அனுப்பி வைக்கிறார்கள். அதுவும் 6 மாதங்களாகத்தான் காலையில் எண்ணெய் கிண்ணத்தோடு வர ஆரம்பித்திருக்கிறாள். இங்கு வருவது கொஞ்சம் ஆசுவாசமாகத்தான் இருக்கிறது. மாமியாரின் பிடுங்கலிலிருந்து சற்று நேர விடுதலை. அதிலும் பெருமாள் சன்னதிக்கு போக மாட்டாள். தாயாரிடம் உரிமையாக குற்றம் குறை சொல்லி கொஞ்சமாய் ஏசிவிட்டு வீட்டுக்கு கிளம்புவாள். என்ன மில்காரம்மா, வச்ச கண்ணு வாங்காம பாக்குறீங்க? சட்டென அவளுள் ஒரு எரிச்சல் படர்ந்து வந்தது. மில்லு ஓனர் கேட்டா வகுந்துடுவாரு, மில்கார அம்மாவும். படுபாவிங்க, இப்படி சொல்லிதான் ஏமாத்துனாங்க. இருந்த மில்ல கடனுக்கு கொடுத்துட்டு அதை மேற்பார்வையிட்டு சம்பளம் வாங்கி கொள்றவரு ஓனரா? பெரிய வில் வண்டியில மூக்கு பேசுறி மினுமினுக்க கண்டாங்கி சேலையோட வந்து இருங்கிய அம்சவல்லிய ஊரே வாய் பிளந்து பார்த்தப்போ பூரிச்சு போனாரு அன்னத்தோட அப்பா. பெரிய இடத்து சம்பந்தம்னு மறு பேச்சு பேசாம ஒப்புக்கிட்டாரு. ஆனா வெறும் தகரப்பெட்டின்னு கல்யாணமாய் வந்த மறுநாளே அன்னத்துக்கு புரிஞ்சு போச்சு. கணவனுடைய அண்ணன் சீட்டாடி குடிச்சதும் இல்லாம மில்ல அடமானம் வச்சு ஊரை விட்டே ஓடி போக நல்லுராஜ் தான் குடும்பத்தையே கரை சேர்க்க வேண்டிய நிர்பந்தம். 2 தங்கைகளுக்கும் அன்னம் கொண்டு வந்த நகை நட்டை போட்டு தான் கல்யாணமே கட்டி வச்சாரு. மில்ல கை மாத்தி கடன் அடைச்சு அதுலேயே வேலைக்கும் சேர்ந்து கொஞ்சம் மூச்சு விட்ட அப்புறம்தான் ரேணு பிறந்தா. அவளுக்காவது தெய்வம் நல்ல வழி காட்டுச்சா? இதோ பங்குனி வந்தா 17 முடிய போகுது. இன்னும் வயசுக்கு வராம பெத்தவளுக்கு பெரும் கவலையா நிக்கிறா. போதும், இனிமே இங்க உட்கார முடியாது. மெல்ல எழுந்து வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். இவளை கண்டதும் ஓட்டமும் நடையுமாக வந்தாள் மாலா. அக்கா, இந்த பூ பொட்டலத்தை வாங்கிட்டு போங்க. முல்லைப்பூவா? இல்லக்கா, மல்லிதான். ரேணு ரோஜா பூ கேட்டுச்சு, மறந்தாப்புல முக்குல இருக்கிற பிள்ளையாருக்கு வச்சுட்டேன். மன்னிச்சுக்கக்கா. இதுல என்னத்துக்கு மன்னிப்பு? சாமிக்கு தானே வச்ச. என்ன சாமியோ பழகி போச்சு, அதனால பூ போடுறேன். இல்லாட்டி அது நாம சொல்றத கேக்குமா? பாக்குதா? இல்ல கல்லாத்தான் கிடக்குது. அலுத்துக்கொண்டே நடந்தாள் கௌசல்யா என்கிற அந்த மாலா. பாவம், 2 பிள்ளைகளை கொடுத்துட்டு கார்ல அடிபட்டு செத்து போயிட்டான் அவ புருஷன். அண்ணன் வீட்டு திண்ணையில ஒண்டிக்கிட்டு அன்னிக்காரியிடம் ஒத்துப்பட்டுக்கிட்டு அல்லல் படுறா. 4-5 வீட்டுல 10 பாத்திரம் தேய்ச்சு ஓஞ்ச வேளையில பூக்கட்டியும் விற்கிறா. வாழ்க்கை பந்தா உதச்சி உருட்டி விளையாடுது அவளை. எல்லாரும் நம்மள மாதிரிதான். எரிச்சல் வந்தா சாமியையும் கரிச்சு கொட்டுறாளுங்க.
அன்னத்துக்கு கொஞ்சம் ஆறுதலாயிருந்தது. வழியில் உலகமா ஆச்சி வேறு பிடிச்சுக்கிட்டா. 6 மரக்கா பயிறு கிடக்கு, உடச்சு தர சொல்றியா அன்னம்? 2 படி கூலி கொடுத்துடலாம். 2 படி பயத்தம்பருப்பு சும்மாவா? மத்தியானம் உட்கார்ந்தா நிமிஷமா உடைச்சிடலாம். போன வாரம் உளுந்து கல் பார்த்து உடைச்சு கொடுத்ததை ஞாபகம் வச்சுதான் ஆச்சி கேட்கிறா. ஏதும் பேசாமல் சாக்குப்பையோடு வாங்கி கொண்டவள் திண்ணையில் ஓரமாக வைத்துவிட்டு உள்ளே நுழைந்தாள். நல்லுராஜ் சாப்பிட உட்கார்ந்திருக்க ரேணு சாப்பாடு எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். ஏண்டிமா, சாமிய விழுந்து கும்பிட்டுட்டு என்ன வரம் வாங்கிட்டு வந்த? எவ்வளோ நேரம்? உருமினாள் மாமியார். ஆமா, காசு மாலை ஆரத்தை வாங்கிட்டு வந்தேன். கால் வலியோட நடந்து தானே போக முடியும். மில் ஓனர் கார்லியா போன? எப்போதும் பேசாதவள் எரிச்சலாய் திரும்பினாள். ஏல நல்லு, கேட்டியா? உன் பொண்டாட்டிக்கு காசு மாலை ஆரம் வேணுமா? 18 வயசாயும் பொண்ணு குதிராம கிடக்கேன்னு ஒரு வருத்தமும் இல்ல. கழுதகட்ட கேட்டுக்கு சங்கிலி கேக்குது. எங்கேயாவது இந்த அக்கிரமம் நடக்குமா? பெத்த பிள்ளைக்கு பூ போட்டு வைக்காம தான் சீவி சிங்காரிக்க தறிகட்டு அலையறா. சுருக்கென்றது அன்னத்திற்கு. எகிரி பேசினாலும் மாமியார் சொல்றது வாஸ்தவம்தான். வளர்ந்த பிள்ளைக்கு வழிவகை காணும். இதுல அந்த ஆரத்தோட பேச்சு எதுக்கு? புத்தி பெசகி போச்சோ தனக்கு? தூரம் நின்னு போனதுல இருந்தே புத்தி எதேதோ யோசிக்குது. ஆனாலும் இதை காட்டிக்க கூடாது. ஆமா, ஆன வயசுல போட்டு அனுபவிக்கல, அடகு கடைக்காரன் வீட்டுல கிடக்குது. ஏதோ தாயார் கழுத்துல பார்த்ததும் இருந்தா பொண்ணுக்கு கொடுக்கலாமேன்னு நினைச்சேன். இது ஒரு குத்தமா? பொங்கி வந்த அழுகையை அடக்க முடியாமல் கண்ணீர் வழிய நின்றவளை முறைத்தவள், அடியே, சாமி மேலேயே கண்ணு போட்டியா? அந்த ஆரம் அருந்து விழாம இருக்கணும். உங்க பரம்பரைக்கே பொல்லாத கண்ணாச்சே. மறுபடி மாமியார் ஆரம்பிக்க, போதும்மா, வேலைய பாருங்க, காலங்காத்தால ஆரம்பிக்காதீங்க. நல்லுராஜ் போட்ட சத்தத்தில் இருவரும் வாய் மூட, ரேணுவோ எதுவும் நடக்காத மாதிரி முருங்கைக்கீரை எடுத்து உருவ ஆரம்பித்தாள். அன்னத்துக்கு தான் கொஞ்சம் பதறியது. ஊர் உலகத்துல இவ வயசு பொண்ணெல்லாம் காலாகாலத்துல திரண்டு கட்டியும் கொடுத்தாச்சு. இது இன்னும் புட்டு போடாம கிடக்கே. எத்தனை சாமிய வேண்டுறோம், ஒன்னும் நடக்கல. ஒருவேளை அந்த காசு மாலை ஆரத்தை மீட்டு வந்தா நடக்குமா? ச்சே, ஏன் இப்படி தோணுது எனக்கு? மனதுக்குள் மருகியபடியே புழுங்கினாள். இனிமே கோயிலுக்கெல்லாம் போவேண்டாம். தாயாரை பார்த்ததும் தான் புத்தி இப்படி பொசகெட்டு போகுது.
முனங்கியபடியே பயறு உடைக்க திருவையை தூக்க பக்கத்து வீட்டு பாலு அறக்க பறக்க ஓடி வந்தான். ஏக்கா, விஷயம் தெரியுமா? கோயில்ல திருட்டு போயிடுச்சான். வேணு ஐயரை கழுத்துல வெட்டி போட்டு தாயார் நகையெல்லாம் கொண்டு போயிட்டான். பகீர் என்றது அன்னத்துக்கு. என்னடா சொல்ற, நம்ம கோயில்லையா? யாரு திருடுனா? தெரியலக்கா, 10 மணி இருக்குமா. வேணு ஐயர் மட்டும்தான் இருந்தாராம். அவரை வெட்டி போட்டான். அம்புட்டு நகையும் கொள்ளையடிச்சிட்டான். அடியே, நான் அப்பவே சொன்னேன் பாரு, உன் பொல்லா கண்ணு சாமியையும் உடலையே. அன்னத்துக்கு உடல் நடுங்கியது. இருக்குமோ தன்னோட வயிற்றெரிச்சல் சாமியை கேட்டுருச்சோ? ஐயோ, பரிகாரம் பண்ண போய் பாவத்தை கொண்டு வந்துட்டோமோ? உடலும் உள்ளமும் சோர்ந்து போனது. போலீசும் ஆட்களுமாய் கோவில் திமிலோகப்பட்டது. அன்னத்தை கூட போலீஸ் விசாரித்தது. 4 பக்க கோபுர வாசல்களிலும் உள்ள கதவுகளை மூடிவிட்டார்கள். குடிக்க தண்ணீர் எடுக்கப் போகிறவர்களையும் அனுமதிக்கவில்லை. வேணு ஐயர் குடும்பத்துக்கு அரசாங்கம் ஏதோ நிவாரணமெல்லாம் கொடுத்ததாக பேசிக்கொண்டார்கள். சாமி நகையெல்லாம் கிடைத்தால்தான் இந்த வருடம் திருவிழாவே நடக்குமாம். இந்த வருஷம் சாமிக்கே தீங்கு வந்துடுச்சே, யார் செஞ்ச கேடோ? ஊர் சனம் மொத்தமும் புலம்பி தவிக்க அன்னத்தின் வீட்டிலோ மாமியார் பேச்சு தாங்க முடியாமல் இருந்தது. பரிகாரம் பாதியிலே நிக்குது, இந்த பொண்ணுக்கு விடுவு காலம் வராதா? போனா நம்ம காரியத்துல கண்ணா இருக்கணும். போனது வந்ததை யோசிச்சா இப்படித்தான் சந்தியில போவோம். மாமியார் வேறு குத்தி குதறியதில் நொந்து போனாள் அன்னம். தான் நினைத்ததுதான் காரணமா? கோவிலுக்கு போய் தாயாரிடம் கேட்க முடியாதே. போடி போக்கத்தவள, நம்ம கொல்ல மர வேப்ப மர முனிய வேண்டிக்காம பணக்கார சாமிக்கு பாலும் நெய்யும் நீட்டுறியா? பரிகாரம் சொன்னத முனிக்கு செய்யி, முன்னாடி வந்து வரத்தை நீட்டும். மாமியாரை பார்க்க வந்த அவர் பெரியக்கா குஞ்சம்மாதான் குலசாமி இப்போது அன்னத்திற்கு. வேப்ப முனிதான் இப்போதெல்லாம் அவளுக்கு புலம்புவதற்கு தோதான இடம். இப்ப பொண்ணு காரியத்தை விட நகையெல்லாம் திரும்ப கிடைக்கணும். அல்லும் பகலும் அவள் பிரார்த்தனை அதுதான். நல்லு, உன் பொண்டாட்டிக்கு நல்ல புத்தி வந்துடுச்சு, முனிக்கிட்ட பயபக்தியா பொண்ணுக்காக வேண்டிக்கிறா. மாமியார் கூட நொடித்தாள். நாட்கள் தாம் எத்தனை வேகமாக ஓடுகின்றன. திடீரென்று திருடியவன் நகைகளை கொண்டு வந்து ஒப்படைத்து விட்டான். நடுத்தர வயதுள்ள பெண்மணி தன்னை துரத்தி வந்து மிரட்டியதாக வாக்குமூலம் வேறு கொடுத்து விட்டானாம். ஊரெல்லாம் மகிழ்ச்சி வெள்ளம். பங்குனி திருவிழா இந்த வருடமும் கோலாகலமாக நடக்கப் போகுதாம். நாளைக்கு ராமநவமி. அன்னத்துக்கு நிம்மதி பெருமூச்சு. ஏதோ தான் செய்த பாவத்துக்கு பரிகாரம் செய்துவிட்டா மாதிரி தோன்றியது. வேப்பமர முனியிடம் ஓடினாள். சாமி காப்பாத்திட்ட, என் பரம்பரையே கொல்லிக்கண்ணுன்னு பேராயிருக்கும்.
உனக்கு இருக்கிற சக்தி எதுக்குமே இல்லை. நான் கேட்டதை செஞ்ச நீதான் கடவுள். கும்பிட்டு திரும்பியவள் திடுக்கிட்டாள். கிணற்றோரம் சொட்டு சொட்டாய் சிகப்பு பூக்கள் போத்தது போல. 6 மாசமா நின்னு போனது திரும்பிடுச்சா? முனியப்பா என்னை காப்பாத்து. 45 வயசு வரைக்கும் நிக்கலன்னு மாமியார் வறுத்தெடுத்தா. நல்லவங்களுக்கு 40 வயசுன்னு சொல்லுவாங்க, இன்னும் உட்கார்ந்து எந்திரிக்கிற என்று பாடாய் படுத்தினாள் மாமியார். இப்போது இது தெரிந்தால்? பயந்தபடி அடியெடுத்து வைத்தவளை மறைவிலிருந்து கூப்பிட்டாள் ரேணு. அம்மா! கோவிலிலிருந்து மணிச்சத்தம் கணீரெனக் கேட்டது.